கொடு.
எதுக்கு மனோஜ், வேண்டாமே.
இல்ல இல்ல, இதனால நம்ம வாழ்க்கையே மாறப்போகுது. நீ பண்ணிதான் ஆகணும்.
ப்ரோ, நானும் ஒரு தடவை கிஸ் பண்ணிக்கிட்டா?
நானும் ரோகிணி செக்குக்கு கிஸ் பண்ணும்போது நீங்க எப்படி பண்ண முடியும்?
ம், சாரிப்பா, உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுட்டேன்.
அறிவில்லையா உங்களுக்கு?
உன்னை எப்பவுமே பார்க்ல படுத்திருந்தே பார்த்துட்டேனா, இப்ப திடீர்னு ஒரு தொழிலதிபரான உன்னை சந்தோஷத்துல உணர்ச்சி வசப்பட்டு கேட்டுட்டேன்.
ரோகிணி, நீ எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு வர?
மீனாவே எப்படி எல்லாம் தனியா பண்ணுவாங்க?
இத்தனை நாள் அவங்க தனியா தானே பண்ணாங்க, அப்பெல்லாம் நீங்க ஒன்னும் ஹெல்ப் பண்ணலையே.
ஏ ரோகிணி, அவ இதெல்லாம் செய்ய சொன்னாளா?
ஆஹா இல்ல ஆண்டி, எனக்கும் இப்ப பெருசா பசிக்கல. நானும் உங்க கூட சேர்ந்து பரிமாறுறேன்.
அதெல்லாம் அவ செய்வா, நீ உக்காரு.
விஜயா, மீனா தனியா எவ்வளவுதான் பண்ணுவா? ரோகிணி பரிமாறுறேன்னு சொல்றாள்ல, விடு.
ம், ஆ போதும். ஐய, என்ன அரிசி வேகவே இல்ல? ம்.
காட்டு. ஆமா, வர வரன்னு இருக்கு. ஏண்டி ஒழுங்கா சமைக்க மாட்டியா?
எல்லா நாளும் சரியா வந்துருமா? ஒன்று ரெண்டு நாள் அப்படிதான் இருக்கும். மீனா, என்ன வேற அரிசி எதுவும் வாங்கினியா?
இல்லங்க, அதே அரிசிதான்.
இதெல்லாம் என்ன, ஒரு நாள் தானே, சாப்பிடுங்க.
அப்பா, என்ன இவ்ளோ காரமா இருக்கு? ஏய், வீட்டுல இருக்கிற எல்லா மொளப்படியும் அள்ளி போட்டுட்டியா? வாயெல்லாம் எரியுது. என்ன கொல்ல பாக்குறியா? என்ன ரோகிணி, அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற? அவ வேணும்னே நாமெல்லாம் சாப்பிடாம இருக்கதான் இப்படி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறா.
என்னாச்சு மீனா, உடம்பு சரியில்லையா? விஜயா உன்னை ஆயிரம் குத்தம் சொன்னாலும் உன் சமையலை குத்தம் சொல்ல மாட்டா. நீ சொல்றேன்னா எல்லாம் நீ சமைச்ச மாதிரி இல்லையே. பொரியல்ல கூட உப்பு கம்மியா இருக்கு.
எங்க அம்மா கூட சமையல் நல்லா பண்றவங்க என்னைக்காவது ஒரு நாள் உப்பு போடுறதுக்கு மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்குன்னு நினைச்சிட்டு நான் கேட்கல. என்னாச்சுமா?
மன்னிச்சிருங்க மாமா, எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல.
கன்ஃபார்மா இவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏ முத்து, மீனாவை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டு வா.
அவ உடம்பெல்லாம் சரியா தான் இருக்கு, மனசு தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ மீனா மனசுல எதையோ மறைச்சு வச்சிருக்கான்னு தோணுது. அதனால தான் சமைக்கிறப்ப கூட கவனம் இல்லாம இருக்கிறா. மீனா, என்ன விஷயம்? பயப்படாம சொல்லு. ஏதாவது வெளியே சொல்ல முடியாம மனசுலயே வச்சிருக்கியா, இல்ல வேற எதுவும் பிரச்சனையா?
ஆஹா,
ஏய், நானே அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது, டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போடான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நீ என்னடா கேள்வி மேலே கேள்வி கேட்டு பயப்படுத்திட்டு இருக்க?
ம், இப்படி சமைச்சு வச்சிருக்கிறதுக்கு இன்னும் நல்லா திட்டணும். நீங்களே உப்பு இல்லைன்னு சொல்றீங்க, அவளை டாக்டர்கிட்ட வேற கூட்டிட்டு போன்னு சொல்றீங்க.
இதை சாப்பிட்டா நம்ம எல்லாருமே டாக்டர் கிட்ட தான் போகணும்.
நாம எல்லாரும் பட்னியா கிடக்கணும்னு தான் இவ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா.
என்னைக்குமே மீனா நல்லா பண்ற பொண்ணு தானே, ஏதோ உடம்பு சரியில்லையாட்டு இருக்குது இப்படி பண்ணிட்டா.
ம் ம்
விஜயா, நீ தான் சமைக்கிறதே கிடையாது, அப்புறம் எப்படி தெரிய போகுது?
மீனா, ஏதாவது ப்ராப்ளமா இருந்தா சொல்லுங்க.
அண்ணி, உங்க வீட்ல ஏதாவது ப்ராப்ளமா? இல்ல பிசினஸ் எதுவும் சரியா நடக்கலையா?
அதுக்கெல்லாம் அவங்க கவலைப்பட மாட்டாங்க. வேற ஏதோ பர்சனல் இஷ்யூன்னு நினைக்கிறேன்.
டேய், நீ அண்ணி எதுவும் திட்டினியா?
டேய், நான் ஏன்டா அவளை திட்ட போறேன்? அப்படியே நான் திட்டினாலும் அவனை சும்மாவா இருப்பா? என்னை விட திட்டுறதுல அவ தான் கை தேர்ந்தவ. நான்லாம் எதுவும் சொல்லல.
அதான் அங்கிளே சொல்றாருல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம இருக்கும்.
இல்ல இல்ல, அவ முகத்தை பார்த்தாலே தெரியுது மனசுதான் சரியில்லைன்னு. மீனா, எதுவா இருந்தாலும் சொல்லு, அப்பதான் மனசுல இருக்க பாரம் குறையும். நீ சொல்லாம இருந்தேன்னா எந்த வேலையும் சரியா நடக்காது.
இல்லைங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. உப்பு காரம் போடுறப்போ ஏதோ மறந்துட்டேன்.
சரி விடுங்க மீனா, என் ரெஸ்டாரண்ட்ல கூட சம்டைம்ஸ் சால்ட் காரம் எல்லாம் ரொம்ப அதிகமா போட்டுருவாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்ல, don't worry. எல்லாரும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என் ரெஸ்டாரண்ட்ல இருந்து நான் லஞ்ச் கொண்டு வர சொல்றேன்.
ஸ்ருதி, நல்லா தம் போட்ட மட்டன் பிரியாணியை கொண்டு வர சொல்லு. என்ன?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பழகுறல, தயிர் இருக்குது, அதையே எல்லாரும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
டேய், என்னால் தயிர் சாதம்லாம் சாப்பிட முடியாது, எனக்கு மட்டன் பிரியாணி தான் வேணும்.
உனக்கு வேணும்னா வெளில போய் சாப்பிட்றா, எல்லாரும் தயிர் ஊற்றியே சாப்பிட்டுக்கலாம்.
உன் பொண்டாட்டி ஒழுங்கா சமைக்காம இருக்கிறதுக்கு நாங்க எதுக்குடா தயிரோட சாப்பிடணும்?
விஜயா, ஒருவேளை தயிர் ஊற்றி சாப்பிடணும்னா ஒன்றும் குறைஞ்சு போயிடாது.
ம் ம்
முத்து, தயிர் எடு.
என்னாச்சு மீனா?
எல்லாம் தெரிஞ்சு நீ எப்படி கேள்வி கேக்குறல்ல? இதெல்லாம் உன்னால தானே. என்னால உண்மையை மறைச்சிட்டு நிம்மதியாவே இருக்க முடியல. உன்னால கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கேன் நானு.
ப்ளீஸ் இருங்க இருங்க மீனா, நீங்க ஏன் அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
என்னால உன்ன மாதிரி எல்லாம் அடுத்தவங்களை ஏமாத்திட்டு குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்க முடியாது. நான் அவர்கிட்ட சொல்லதான் போறேன். என்னால இந்த மனசுல வச்சுக்கிட்டு எந்த வேலையும் ஒழுங்கா செய்ய முடியல. எனக்கு பைத்தியமே புடிச்சிடும் போல இருக்கு.
ப்ளீஸ் மீனா, நீங்க உணர்ச்சி வசப்படாதீங்க.
இல்ல, இப்பவே நான் எதையும் மறைக்கிறேங்கிறத அவர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேலயும் நான் சொல்லாம இருக்க முடியாது. நான் சொல்லதான் போறேன்.
மீனா, இப்ப என்ன நீங்க போய் சொல்லணுமா? சரி போய் சொல்லுங்க. ஆனா நீங்க சொன்ன அடுத்த நிமிஷமே நான் என் கையை அறுத்துப்பேன்.
சும்மா இந்த மாதிரி எல்லாம் மிரட்டிட்டு இருக்காத.
நான் மிரட்டல. புடிச்ச வாழ்க்கைய வாழலைன்னா அந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம்.
மீனா, என்னாச்சு?
ஒன்னும் இல்லைங்க, கீழே விழுந்துருச்சு.
எது கீழே விழுந்துட்டியா?
இல்ல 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 இல்ல, பழம் கட் பண்றதுக்காக கத்தி எடுத்தேன், கை தவறி கீழே விழுந்துருச்சு.
சமையல் சரியாகலன்னு அதே நினைச்சிட்டு இருக்காது மீனா, பார்த்து பண்ணு.
மீனா, ஏங்க என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க?
எத்தனையோ நாள் நான் இந்த வீட்டுல அழுதுருக்கேன். நான் தப்பே பண்ணியிருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். ஆனா முதல் தடவையா நான் குற்ற உணர்ச்சியில அழுதுட்டு நிக்கிறேன்.
என்ன மீனா, நீங்க ஏன் கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்றீங்க?
அதானே, உனக்கே அந்த குற்ற உணர்ச்சி இல்லையே. ஆனா நான் அப்படி இல்ல. எனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. அது என் முன்னாடி வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கு. இவ்ளோ பெரிய விஷயத்த சொல்லவும் முடியாம மறைக்கவும் முடியாம நரகமா இருக்கு. எனக்கு உண்மை தெரியாமலேயே போயிருந்திருக்கலாம். இப்ப தினம் தினம் நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு. வீட்டுல யார் முகத்தையும் என்னால பார்க்க முடியல.
மீனா, நீங்க ஓவரா எதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
உன் அளவுக்கெல்லாம் எனக்கு யோசிக்க வராதுமா. அந்த அளவுக்கெல்லாம் எனக்கு கொடூர புத்தி எல்லாம் இல்ல.
தெரிஞ்சுக்கவும் விரும்ப மாட்டாங்க.
நீ செஞ்ச தப்பெல்லாம் நியாயப்படுத்த பாக்குறியா?
நான் பண்ணது தப்புதான் மீனா, பெரிய பாவம்னே வச்சுக்கலாம். ஆனா என் வாழ்க்கைய காப்பாத்திக்க நான் தானே மீனா போராடணும். லைஃப்ல நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன். என் வாழ்க்கையில நடந்த சில விஷயத்துக்கு அப்புறம் நான் மட்டும் தனியாளா இருந்திருந்தா எப்பவோ போய் சேர்ந்திருப்பேன். அப்பதான் கிறிஷ் என் வயித்துல இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சது. ஏன் உயிர் எடுத்துக்க எனக்கு உரிமை இருக்கலாம், ஆனா இன்னொரு உயிர் அழிக்க எனக்கு என்ன உரிமை இருக்கு?
அவனுக்காக நான் வாழ்ந்துதானே ஆகணும். என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நீங்க கேட்டீங்கன்னா,
அப்படி என்ன நியாயம் இருக்கு உன்கிட்ட?
என் கதை தெரிஞ்சா உங்களுக்கே என் பக்கம் இருக்கிற நியாயம் புரியும் மீனா. நான் ரொம்ப சாதாரண குடும்பத்துல பிறந்து, எங்க அப்பா ஒரு ஃபேக்டரியில வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. என்னை கஷ்டப்பட்டுதான் எங்க அப்பா படிக்க வச்சாரு. நானும் நல்லா படிச்சேன். ஆனா வீட்டுல எப்பவுமே கடன்காரங்க கடன் கேட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அவ்வளவு கஷ்டத்துல இருந்தோம்.